ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா உள்ளி தீயல். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் விடாமல் ஒரு டீஸ்பூன் மிளகை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அரை முறி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் இது கூட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஸ்லிம்மாக வச்சு ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் 4 டீஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவில் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்த விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவைக்கு இப்போ உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு சின்ன சைஸு ஒரு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது கூட சுட்ட அப்பளம், முட்டை பொடி மாசு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஈஸி ரெசிபி, குயிக்காக செய்யக்கூடியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.